ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு தமிழ் தேசிய கண்ணோட்டம், தமிழ் தேசிய நீரோட்டம் தொலைநோக்கு பார்வையில் போய் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இரண்டாவது முறையாக நமக்கு பெரம்பலூர் பகுதியிலிருந்து மணிகண்ட பிரபு என்ற ஒரு நண்பர் நம்ம அலுவலகத்துக்கு வந்திருக்கார். தமிழ் தேசியத்தினுடைய நீரோட்டம், சீமானுடைய அரசியல் பயணம் பற்றி பல்வேறு கருத்துக்களையும் அவர் அரசியல் அனுபவம் பற்றியும் பல்வேறு கருத்துக்களை நம்மள்கிட்ட பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறையா இருக்குது, வாங்க அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் தோழரே.
வணக்கண்ணே.
எப்படி போயிட்டுருக்கு பணியெல்லாம்?
நல்லா போயிட்டுருக்கண்ணே.
இப்போ நீங்கள் வந்து தமிழ் தேசிய பயணத்தில் நீண்ட தூர பயணமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க. தமிழ் தேசியத்தை ரொம்ப விரும்புகிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் நீக்கப்பட்டதாக சொல்கிறீங்க, அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்பட்டதாக சொல்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருத்தனை எத்தனை தடவை வேணாலும் கழுத்தை வெட்டினாலோ காலை வெட்டினாலோ குடலை உருவினாலோ அவனை கட்சியிலேருந்து தான் நீக்குவாங்களே தவிர அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்க மாட்டாங்க, மிகப்பெரிய தவறு செஞ்சாலும். அப்படி தேச துரோகமோ ஏதாவது அடிதடியோ சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு விரோதமாகவோ ஏதாவது செஞ்சீங்களா? அவங்கள என்ன காரணத்தினால அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கினாங்க?
அது எனக்கு இன்னமும் அது ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது.
ம்
ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, தீவிர களப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
தீவிர களப்பணி போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு நீக்கல் கடிதம் வந்துட்டு வருது, பொதுவெளியில் வருது.
ம்
ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. முதல்ல அதை நான் நம்பலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு, சரி என்ன நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை வரலுமே நம்ம செந்தில்குமார் அண்ணனையும் பாக்யராஜ் அண்ணனும் தொடர்பு கொண்டு கேட்கும்போது, மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் கூட இருக்கிறவர்.
செந்தில்குமார்னு அவர் என்ன பொறுப்பில் இருக்கார்? மாநில ஒரு இருக்கார்.
ஆமாண்ணா, பொருளாதாரம் எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறாரு.
அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டதுக்கு எந்த அடிப்படையில் எதனால் நீக்கினீங்க கட்சி?
அவங்களும் எதுவும் சொல்லலை. இல்லை தம்பி உங்கள் மேலே தொடர்ந்து புகார் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அது சொல்லலை.
ம் புகார்னா என்ன புகார்? ம்
நீங்கள் உடனே போய் சேசுவை பாருங்கள், மருத்துவர் சேசுவை.
ம் இல்லை, உங்களுக்கு நீங்கள் தமிழ் தேசிய போராளியாக இருக்கீங்க, கட்சியில் இது வரலையும் எத்தனை பேர்த்த சேர்த்துருக்கீங்க?
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்த்த சேர்த்துருப்பேன் நான்.
100 பேர்த்த சேர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
அது இல்லாமல் அவங்க அந்த 100 பேரும் இன்னொரு 10 10 பேர்த்த சேர்த்துருக்கலாம். அப்போ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 500 1000 பேருக்கு மேலே உடையாரும்.
100 பேர் கண்டிப்பாக சேர்த்துருப்போனே.
ம் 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 ம்
எங்களோட குழுன்னு ஒன்று இருக்குது. நான், வேலுச்சாமி ஐயா, முருகேச அண்ணன், ராமச்சந்திரன் துரை, அதே மாதிரி ஓவியர் ஐயா, மாவட்ட இது தொகுதி தலைவராக இருக்க வெங்கடேஷ் அண்ணன், செந்தில்குமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுச்சாமியோட மச்சான், அவங்க எல்லாமே ஒரு குழு.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு 20 பேர் இருக்கோம் சுழற்சி முறையில்.
ம் சுழற்சி முறையில்.
நகர செயலாளர் ராஜேந்திரன், தம்பி, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
இல்லை, அதாவது உங்களை அடிப்படை உறுப்பினராக நீக்கிறதுக்கான காரணம் என்ன? என்ன காரணம்? ஏதாவது ஒரு உதாரணம். இப்போ வெற்றிக்குமரா நீக்கிறதுக்கு ஆடியோ ரெக்கார்டு, சாட்டை துரைமுருகன் வந்து ஆடியோ ரெக்கார்டு வந்து சீமான்ட்டு அனுப்புனதுனால அதை மையப்படுத்தி அவர் நீக்கினாருங்கிறாங்க. இப்போ நீங்கள் பேசுகிற ஆடியோ ஏதாவது பண்ணியிருக்கலாமே, அது நாம் தமிழர் கட்சிக்கு அது வந்து புதுசு இல்லையே.
நான் அந்த மாதிரிலாம் யார்கிட்டையும் பேச மாட்டேன். நான் எப்படி பேசுவேன்னா ஓரளவுக்கு தன்மையாக தான் பேசுவேன்.
ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு இங்கே இருக்கிற தவறுகளை சரி பண்ணிட்டு ஒருங்கிணைச்சு போகணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் எல்லாத்திட்டுமே பழகுவேன் நான். இப்போ அண்ணன் சேசுவை வந்து நான் கடுமையாக விமர்சனம் பண்ணாலும் அவர் மண்டல செயலாளர், அதாவது பொறுப்பு தான், பொறுப்பு மண்டல செயலாளர்.
ம் சேசுன்னா அவர் என்ன பொறுப்பில் இருக்கார்? பொறுப்பு. ம் ம்
அவருக்கு வந்து கையெழுத்து போட்டு ஒருத்தரை நீக்கிறதுக்கான, இந்த கட்சி பண்ணிக்கிறதுக்கான கையெழுத்துக்கான அதிகாரம் கிடையாது, அது கிடையாது.
அதிகாரம் கிடையாது.
ஆனால் அவர் வந்துட்டு நீண்ட காலம் அண்ணன் கூட தொடர்பில் இருக்கிறதுனால அண்ணன் வந்து நம்பிக்கையின் பேரில் நீ இந்த பெரம்பலூர் மாவட்டத்தை பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
அந்த ஒரு நம்பிக்கை.
மாவட்ட செயலாளராக யார் இருக்கிறது பெரம்பலூர்?
ரத்தினவேல் ஐயா இருக்கார்.
ம்.
அது மாதிரி இருக்காங்க.
அவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? உங்களை கட்சியிலேருந்து நீக்கினதுக்கு அவருக்கு எதுவும் தகவல் தெரியாதா?
அவங்களுக்கும் தெரியலன்ட்டாங்க.
அது எப்படி ஒரு மாவட்ட செயலருக்கு தெரியாமல் எப்படி யார் நீக்க முடியும்? மாவட்ட செயலர் அந்த பெரம்பலூர் மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் தான் நீங்கள்.
ஆமாம்,
ஒரு பொறுப்பாளர் என்ன பதவி?
தொகுதி பொருளாளராக இருந்தேன்.
தொகுதி பொருளாளராக இருந்தீங்க. அந்த ஒரு தொகுதி பொருளாளரை நீக்கும் பொழுது அந்த மாவட்ட செயலருக்கு தெரியாமல் எப்படி நீக்க முடியும்?
இவங்க தான் பரிந்துரையை கொடுக்கணும்.
சரி.
என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்சியோட வழிமுறை,
ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காருன்னா கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய துணை செயலாளரை நீக்கணும்னா ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அடுத்து வந்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர், மாநிலத்தில் இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர், இப்படி புரோட்டோகால் விதிப்படி தான் வந்து கட்சி பொறுப்புல வந்து நீக்கணும்.
அதான் புரோட்டோகால் விதிப்படி தான் நடக்கணும்னு நானே தான் கட்சியில் சொல்லுவேன்.
நாம் தமிழர் கட்சியில் புரோட்டா கூட கடையில் நிறைய கடையில் இருக்குது. உங்களுக்கு புரோட்டோகால் இருக்கிற மாதிரி தெரியலையே.
அப்படி சொல்ல முடியாதுங்க, வழிமுறைகள் பின்பற்றி தான் நடக்கணும்.
ஆனால் கட்சியை விட்டு கொடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. நம்ம என்னதான் வந்து சாடி பேசினாலும் நாம் தமிழர் கட்சியை விட்டு கொடுத்துக்க மாட்டேங்கிறீங்க.
ஐயோ
நீங்கள் இப்போ பேட்டி நம்மள்ட்ட ஏற்கனவே பேட்டி கொடுத்துட்டு 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சரிங்க.
இப்போ கூப்பிட்டு உங்கள்கிட்ட தலைமை பேசி உங்களை கட்சியில் சேர்க்கறதுல என்ன இருக்குது?
அவங்க கட்சியில் சேர்க்காடும் சேர்க்காட்டினாலும் நான் ஒரு தமிழ் தேசிய போராளி தான்.
ஏங்க தமிழ் தேசிய போராளி சரிங்க. நம்ம ஏற்கனவே நான் தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
சரி
ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னா ஒரு எதிர்த்தாப்புல ஒரு போர் படை, ஒரு படை திரண்டு வருதுன்னா இந்த பக்கம் படையை திரட்டி வைக்கணும். ஒத்தாளான்னுக்கிட்டு சீமான் மட்டும் சில பேத்த வச்சுக்கிட்டு போகிற நாங்கள் வந்து போருக்கு போகிறோம் போருக்கு போனோம்னா ஆட்சியும் பிடிக்க முடியாது, குச்சியும் பிடிக்க முடியாது நம்ம சொல்கிறோம். நானும் நாம் தமிழர் கட்சியில் இந்த திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் ஒரு 1.5 வருஷம் வேலை பார்த்தேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெக்கார்டு பண்ணுறது, போட்டு கொடுக்குறது, காட்டி கொடுக்குறது, எல்லா வேலையும் பண்ணுவானுவ. அதையும் மீறி தான் அரசியலில் ஜெயிக்கணும். அரசியல் என்பது மிகப்பெரிய சாக்கடை. அந்த அரசியல் சாக்கடையில் நீங்கள் மீண்டு வர்றதுங்கிறது உங்களை எந்த அடிப்படையில் நீக்கிடாங்க, ஒரு காரணமே எதுவுமே தெரியாம நீங்கள் ஏதோ தவறு பண்ணியிருக்கீங்க. என்ன தவறு அதை சொல்லுங்கள்.
ஐயா, நான் என் கட்சிக்கு உண்மையாக இருந்து களப்பணி பண்ணது தான் தவறு.
அதை நீங்கள் சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு தவறு நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அந்த தமிழ் தேசியத்துக்கு ஏதாவது துரோகம் பண்ணீங்களா? சீமானுக்கு துரோகம் பண்ணீங்களா? சேசுக்கு துரோகம் பண்ணீங்களா? பாக்கியராஜுக்கு துரோகம் பண்ணீங்களா? துருவனுக்கு துரோகம் பண்ணீங்களா? சாட்டை துருவனுக்கு துரோகம் பண்ணீங்களா? ஹிமாயனுக்கு துரோகம் பண்ணீங்களா?
அப்படி நீங்கள் உங்கள் கேள்வியை பார்த்தா அண்ணன் சேசுக்கு தான் நான் துரோகம் பண்ணிட்டு தான் நினைக்கிறேன்.
இல்லை என்ன சேசுக்கு என்ன துரோகம் பண்ணீங்க?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதியவாதியாக இருக்கார். சாதியவாதியாக இருக்கும்போது அந்த அவர் கூட இருங்க, அவருக்கு சாதியவாதியாக இருக்கும்போது அவர் கூட இணக்கமாக போகலை. அவர் தவறை நான் சுட்டி காட்டினது தான் அவர் பண்ண துரோகமாக இருக்குன்னு.
அவர் சாதிவாதியா போனா நீங்க வந்து தமிழ் தேசியவாதியா தானே தொடர்ந்து பயணிக்கிறீங்க.
அந்த தமிழ் தேசியவாதியாக பயணித்ததுனால தான்
சாதிவாதியானா அவர் என்ன எந்த அடிப்படையில்?
அவர் வந்து தொகுதி செயலாளர் இருந்து ஒன்றிய செயலாளர் வரைக்கும் தொகுதி கிளை செயலாளர் வரலுமே தன்னோட ஜாதிக்காரலாக இருக்கணும்னு நினைக்கிறார் அவர். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலுச்சாமி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 36 வாரங்கள் வந்துட்டு களப்பணி பண்ணி ஒரு 1500 கிளைகள் எல்லாம் போய் ஒவ்வொரு கிளையாக போய்ட்டு ஒரு 1500 வந்து உறுப்பினர் சேர்த்துருக்காரு.
ஓஹோ. ம். சரி.
அவர் வந்து என்ன பண்ணிட்டார், அவரோட பகுதியில் வந்துட்டு கிளை பொறுப்பாளர்கள் நிரப்பிட்டார்.
ம்.
மற்ற 2 ஒன்றியத்தில் நிரப்பலை, இன்னும் நிரப்பலான்னா பாதி நிரப்பியிருப்பாங்க, பாதி நிரப்பலை.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப அவர் பண்ண கிளை அந்த ஊரில் போயிட்டு ஏற்கனவே முடிச்சிட்டாங்க, ஒரு 8 பொறுப்பாளர் போட்டாங்க.
ம். ம்.
அந்த ஊரில் போயிட்டு தன் சாதிக்காரன் யாருன்னு ஒரு பையனை தேடி போய் அவரை வந்துட்டு நீ வந்து செயல்படு.
ஓ, சாதி அந்த இப்போ உதாரணத்துக்கு இப்போ வெங்கங்குடின்னு ஒரு இருக்குன்னா இங்கே யார் வன்னியர் இருக்காங்க, யார் முத்தரையர் இருக்காங்கன்னு தேடி பார்த்து போய் பொறுப்பு.
ஆமாம், நாங்கள் வந்து அதான் அவர் அப்படி தான் பண்ணுறாரு.
அது தமிழ் தேசியமா?
அவர் இந்த தவறை தான் நான் 2 வருஷமாக சுட்டி கட்டிகிட்டு இருக்கேன்.
அதாவது தமிழ்நாட்டில் சாதி ஒழிப்பு சாத்தியமா சாத்தியம் இல்லையாங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு பெருமை இருக்குது, நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போகலை. ஆனால் இப்போ மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலர் ஒருத்தர் இருக்காருன்னா முத்தரையர் ஒருத்தர் போடலாம், கள்ளர் ஒருத்தர் போடலாம், வன்னியர் ஒருத்தர் போடலாம், முஸ்லீமுக்கு ஒருத்தர் கொடுக்கலாம்.
ம்
இப்படி பொறுப்பு கொடுக்குறாங்களா அல்லது அந்த வன்னியர் சார்ந்து பண்ணுறாங்களா?
ஐயா, அந்த ஊரே கிராமமே வந்து பார்த்தீங்கன்னா விளாமுத்தூர். அந்த விளாமுத்தூர்ல வந்து முத்தரையர்கள் தான் அதிகம்.
ஓஹோ.
அந்த முத்தரையர்கள் அதிகமாக இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம், முக்கியத்துவம் கொடுத்தாலுமே சமூக நீதி கட்டமைப்பில் தான் பொறுப்பு போடணும்னு சொல்லி சமூக நீதி அடிப்படையில் தான் எல்லாம் அங்கே இருக்க யார் இருந்தாலும் குறைஞ்சபட்சம் இருந்தாலும் அவங்க இருக்காங்க.
அங்கே பிற சாதி இருக்காங்களா? தேவேந்திரர், இந்த பள்ளர், பறையர் அவங்களாம் இருக்காங்களா? ம்.
அவங்க இருந்தாலும் அந்த மாதிரி சமூக கட்டமைப்பில் நம்ம போட்டாச்சு.
ஆளுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ம்.
போட்டதுக்கு அப்புறம் போயிட்டு இந்த ஒரு வீட்டுக்கு வேலை செய்ய போன ஒரு கொத்தனார் பையனை போய் அவன்கிட்ட விவரம் தெரிஞ்சுக்கிட்டு, ஓ நம்ம சாதிக்கார பையனாட்டுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு விளாமுத்தூரா சரி போ, ஏற்கனவே கட்டமைச்சிட்டாங்க.
ம். ஓஹோ. ஆ ஆ. சாதியாக இருந்தால் அங்கே துடிக்குது போல இருக்கு.
அங்கே துடிச்சு அவர் போய் அங்கே போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, நீ வந்துட்டு இங்கே செயல்படு.
ஓஹோ.
அந்த ஊரில் 8 பொறுப்பாளர் போட்டாச்சு,
அப்போ இப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இவர் சாதிய கட்டமைப்பை வலுவாக பண்ணிக்கிட்டே இருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு.
பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தாலேயோ அதிமுகவிலேயோ பாஜகவிலேயோ ஏதாவது ஒரு வகையில் பழிவாங்கக்கூடிய இந்த சாதி பற்று கொண்டவர்கள்லாம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருப்பாங்கள்ல, அவங்களாம் நீ இந்த கட்சிக்கு போ, இந்த கட்சிக்கு போகணும் லைன் கொடுத்தாங்கன்னா இவர் பாமகவுக்கு தான் போயிடுவார். ஏன்னா வன்னியர் கட்டமைப்பாக பண்ணுறார் இல்லையா? இவர் என்ன பண்ணுவார், பாமகவுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அவர் பாமகவாக தாங்க செயல்பட்டுட்டு இருக்காரு.
ஏன்னா
சொல்ல போனோம்னா பாமகவில் கிடையாது, ஆனால் பாமகவாக தான் செயல்பட்டுட்டு இருக்காரு.
அவர் ஏற்கனவே பாமகவில் இருந்தாரா? பாமகவை நம்ம குறை சொல்லலை, வன்னியரை நம்ம குறை சொல்லலை.
குறை சொல்லலை.
ஒருபோதும் எந்த சாதியையும் namathu zhagaram என்ற சேனல், நம்ம ஒரு 20 வருஷம் பத்திரிகை துறையில் இருக்கோம்.
நம்ம
நண்பர் வந்திருக்காரு. நம்ம எந்த சாதியையும் இழிவா ஒரு காலமும் நம்ம பேசல. ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு குடிப்பெருமை இருக்கிறது. ஆனால் பெரம்பலூரை பொறுத்தவரையிலையும் அந்த சேசுங்களா?
ஆமாம், மருத்துவர் ஐயா பெரம்பலூர் தான், விழாமுத்தூர்.
ஆமாம். அந்த என்ன ஊர்? என்ன ஊரில் போய் வன்னியரா? விளாமுத்தூருங்கிற ஊரில் முத்தரையர் இருக்காங்க, அங்கே வந்து தேவேந்திரர் இருக்காங்க, உடையார் இருக்காங்க, மற்ற எல்லா சமுதாய கவுண்டர்லேருந்து வன்னியர்லேருந்து இருக்காங்க. கவுண்டராக பார்த்து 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 பதவி போடுறாங்க அப்படிங்கிறது தான் மணிகண்ட பிரபுவோட குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு
அப்படிங்கிறத விட அதை சுட்டி காட்டுறாரு.
அது தவறுன்னு நான் சொல்கிறேன்.
அது சுட்டி காட்டுறது தமிழ் தேசிய துரோகமா? அதுதான் நீங்கள் செஞ்ச துரோகம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுதான் துரோகம். ஆமாம்,
அது நீங்கள் பெரிய துரோகங்க, அப்படி செஞ்சுருக்க கூடாதுங்க.
இல்லை அண்ணன் வந்துட்டு இல்லை அவர் வந்துட்டு
நீங்கள் சேசுக்கு போலவே நீங்களும் ஒரு சாதிய கண்ணோட்டத்தோட போயிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கட்சியில் நிலைச்சிருந்துருக்கலாம்.
நான் அந்த மாதிரி இருந்தேன் அப்படின்னா இப்போ முத்தரையருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தொடங்கிட்டாங்க.
ம். ஆமாம், தமிழர் தேசம் கட்சி இருக்குது. இப்போ செல்வகுமார், கே கே செல்வகுமார் இருக்கார். புதுக்கோட்டையில் ஒருத்தர் கட்சி வச்சுருக்காரு. ஆர்விஏ கட்சியில் இருக்கார். இங்கே பழங்காலத்துல இருந்து கட்சியில் இருக்கக்கூடியவர்.
அண்ணாவுக்கு அந்த இப்போ சொன்னீங்கல்ல தமிழர் தேசம் கட்சி, அவர்கிட்ட வந்து நேராக வீட்டுக்கே அழைப்பு வந்தது, நீங்கள் வந்துட்டு செயல்படுங்க அப்படின்ட்டு.
ஆமாம். ம் ம்.
அது வந்து ஒரு சாதி அமைப்பாக போயிடும்.
ஆனால் அதில் நீங்கள் போகிறதுக்கு உடன்பாடு.
எனக்கு விருப்பம் கிடையாது, எனக்கு விருப்பம் கிடையாது.
ம்.
நான் எப்பயுமே ஜாதி வேணான்னு ஒதுங்கி இருக்கிறவன் தான். நான் சொந்த பந்தமாக இருந்தால் கொண்டு வரக்கூடாது.
சாதி என்பது அரசியல் உள்ளே கொண்டு வராண்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா
ஆனால் சாதியை முழுசாக மையப்படுத்தி தான் அரசியல் பண்ணணும்னு சேசு நினைக்கிறாரு.
பண்ணுறாங்க நினைக்கிறாரு.
அது நீங்கள் சாதியை வச்சு சாதி பார்த்து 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 நீங்கள் பதவி போடாததுனால உங்களுக்கு அந்த சாதியோட அந்த ஒரு பின்புலம் இல்லைங்கிறதுனால உங்களை ஓரங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை அப்படி கிடையாதுண்ணா, நான் பின்புலமே வேணான்னு ஒதுங்கி வந்தவன் தான் நான்.
சாதி பின்புலம் எதுவும் வேணாம் எனக்கு.
எதுவுமே வேணான்னு என் வேலை தமிழ் தேசியம்
அதாவது என்னுடைய திருமண பந்தங்களுக்கு இதுக்கு மட்டும் என்னுடைய உறவினர்கள் முறையில் அந்த இதோட இருந்தால் போதும்.
இருந்தால் போதும். உறவுகள் கூட நிறைய பேர்த்த வேணான்னு ஒதுக்கிட்டு நான் தனியாக இருக்கிறவன் தான். சரி வேணாம் அப்படி தான் இருந்துட்டு.
ம்
ஏன்னா நம்ம வந்து அப்பையிலேருந்தே வந்து வந்து பார்த்தா தனித்துவமாக இயங்கி வந்தவன் தான் நான்.
ம்.
இந்த விஷயத்தை வந்து நான் சுட்டி காட்டுறேன். நான் நினச்சிருந்தா அண்ணனுக்கு ஒரு கடிதமாகவோ இல்லை உங்கள் பாக்கியராச அண்ணனுக்கு செந்தில்குமாரனுக்கு ஒரு கடிதமாகவோ நான் அந்த மாதிரி பண்ணேன்.
தலைமைக்கு ஏதாவது இதுவரையிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமைக்கு இதுவரையிலும் கடிதம் அனுப்பியிருக்கீங்களா?
எந்த புகார் கடிதமும் நான் அனுப்புனதே கிடையாது.
இல்லை இல்லை, நீங்கள் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கீங்கல்ல, விளக்கங்க நீங்கள் விளக்கம் கேட்கலாமா?
விளக்கம் கேட்டு அனுப்பிச்சிருந்தேன் ஒரு கடிதம்.
அதெல்லாம் தப்புங்க.
நான் விளக்கம் கேட்டு அனுப்பிச்சிருந்தேன்.
சீமானே விளக்கம் கொடுக்க தயாராக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் அண்ணே அவர் வந்து விளக்கம் கேட்குறாருனே, அவர் டீம் ஃபார்ம் பண்ணுறாருனே அப்படின்னு போட்டு கொடுத்து வெற்றி குமரன்லேருந்து எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கினான் ஒரு திருட்டு போயிடுவா. என்ன இந்த மற்றவன்ட்ட வச்சுக்கிற மாதிரி இந்த இதில் வந்து விமர்சனத்தில் இந்த சூனா அது இதுன்னு விமர்சனம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. தமிழ் தேசியத்தம் வளரணும். திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம், உரிக்க உரிக்க முட்டைக்கோசுங்கிறத நம்ம தொடர்ந்து செய்தியை வெளியிட்டு வர்றோம். அதனால தான் அண்ணனை கூப்பிட்டு நம்ம வந்து பேட்டி எடுக்கிற மாதிரி வேற எந்த நோக்கமும் கிடையாது. இப்போ நீங்கள் உங்களை வந்து இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி நம்மள்ட்ட பேட்டி கொடுத்தீங்க, சேர்த்துக்கிறோம் கட்சியில் சேர்த்துக்கிறாங்கிற ஒரு அறிகுறி ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா?
சேர்த்துக்கிறாங்க, சேர்த்துக்கல. நான் அண்ணனுக்கு வந்துட்டு முதல்வர் ஆகிற வரைக்கும் நான் கட்சி பண்ணி தமிழ் தேசியத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
ம்.
நான் ஒதுங்கி போக மாட்டேன். ஏன்னா இவங்க வந்து என்னை கட்சியில் சேர்த்துக்கல, என்னை தேடி
சில பேர் ஆதங்கமா அப்படியே வெறித்தனமா சீமான் அப்படி பண்ணிட்டாரு, இப்படி துரோகம் பண்ணிட்டாரு, அப்படி இப்படின்னு வெறித்தனமெல்லாம் வேறு கத்தலையே பிரபுங்கிற நீங்கள்
இல்லை, அண்ணனுக்கு அண்ணன் என்னோட நீக்கலுக்கு அண்ணனுக்கு துளியும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா நான் ஒரு கடைக்கோடியில் இருக்கிறவன். அண்ணன் தமிழ்நாடு முழுக்க சுற்றி வரவர். நான் யாருன்னு அண்ணனுக்கு தெரியாது, என்னோட களப்பணி என்னன்னு தெரியாது, என்னோட களப்பணி என்னன்னு அண்ணனுக்கு தெரியாது.
விட்டு கொடுக்காம தான் பேசுகிறீங்க.
இதே வந்து என்னோட மண்டல பொறுப்பாளரோ இல்லை மாவட்ட செயலாளரோ நல்லவராக இருந்திருந்தா இந்த தம்பி இவ்வளோ களப்பணி பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏன் நீக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாங்க.
ம்
இன்ன வரலும் கிடையாது.
ம் மாவட்ட செயலருக்கு இதில் துளியுமே சம்மந்தம் இல்லை.
அவங்க
மாவட்ட செயலர் ஒரு நாள் கூட்டுவாங்க, பேட்டி எடுப்போம். என்னங்க ஒரு மாவட்ட செயலருக்கு ஒரு அதிகாரம் படைத்த பதவிங்க எல்லா எந்த கட்சியிலுமே. இப்போ துரைமுருகன் இருக்காரு, யாரு சாட்டை விடுங்க, துரைமுருகன் வேற துரைமுருகனா இல்லை, துரைமுருகன் திமுக இருக்காரு, திருச்சியில் கே நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இருக்காருன்னா எதுக்கு அந்த மாவட்ட செயலர் பதவியே பிடிச்சிட்டு தொங்குறாங்க? அதிகாரம் படைத்த பதவி. அந்த அதிகாரம் படைத்த பதவியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலருக்கு கீழே உள்ள பொறுப்பாளர் நீக்கப்பட்டதுக்கு தெரியவே இல்லைன்னா அப்புறம் அவர் எதுக்கு அந்த மாவட்ட செயலராக இருக்காரு?
அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தன்னோட முதலாளி சேசுவோட கைப்பாவே இருக்கார்.
ஓ, இதில் இப்படி வேறையா? அவர் என்ன சமுதாயம்?
ஆமாம், அவரும் வன்னியர் தான்.
கிழிஞ்சது வாங்க.
அப்படி அவர் இந்த மாதிரி, அதாவது எங்களுக்கு முரண்பாடு வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த பிரச்சனை தஞ்சாவூர்லேயும் இருக்குதுங்க. தஞ்சாவூரில் வந்து கல்லருக்கோ முத்திரையருக்கோ இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. எல்லாமே ஹிமாயன் அங்கே வச்சு செஞ்சுருக்காரு. நாம் தமிழர் கட்சியை அங்கே வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இது சீமான் அண்ணன் அவர்களுக்கு தெரியலை. அண்ணன் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் இங்கே வன்னியருக்கான ஒரு சாதிய கட்டமைப்பாக பண்ணி நாம் தமிழர் கட்சியில் முத்தரையர் இருக்கக்கூடாது, அப்புறம் கவுண்டர் இருக்கக்கூடாதா,
குறிப்பாக பறையர்கள் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
பள்ளர் பறையர் இருக்கவே கூடாது.
அப்படியே இருந்தாலும்
அப்புறம் அந்த குடி சாதியை பற்றி பெருமையாக அப்படியே சீமான் அப்படியே அவங்களுக்கு வந்து மாட்டு வேடிக்கையில் ஜல்லிக்கட்டில் அவங்களுக்கு தான் முன்னிடம் அப்படி முதலிடம்லாம் பேசுகிறாரு. அதெல்லாம்
இல்லை, அண்ணன் பேசுகிற அரசியல் தூய தமிழ் தேசிய அரசியல் தான்.
ஓஹோ, இப்போ நான் தான் குறை சொல்கிறேங்கிறீங்க.
இங்கே இருக்கிற பண்ணுற ஒரு குட்டிகளாட்டம் இல்லை இல்லை, இங்கே இருக்கிறவர்கள் பண்ணுற குட்டிகளாட்டம் தான்.
சரி ரைட்டு, சரி, நம்ம சுட்டி தான் காட்டுறோம், குறையெல்லாம் சொல்லலை.
இல்லை இல்லை, இவங்க பண்ணுறது தான் இவங்க. இப்போ அண்ணன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாதி பார்க்குறவங்க கூட பழகவே மாட்டோம்னு சொல்லிட்டு மேடை தோறும் பேசுகிறாரு. ஆதி தமிழ் குடி விடுதலை இல்லையே, மீதி தமிழ் குடி விடுதலை இல்லைன்னு அண்ணன் மேடை தோறும் பேசுறது வந்து உண்மையாக தான் பேசுகிறாரு.
சரி.
இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பார்த்து பொறுப்பு போடுறது, ஜாதி பார்த்து பழகிறது.
ம்
இப்போ முருகேசன் அண்ணன் ஒருத்தர் இருந்தார் சொன்னீங்க, அவரும் என்னோட நீக்கப்பட்டவர் தான். அவர் வந்து பொருளாதாரம் வந்து எங்கள் களத்தில் நாங்கள் இருக்கவங்க எந்த நேரத்திலும் தொய்வாயக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து பொருளாதார உதவி பண்ணவர் அவரையும் நீக்கிட்டாங்க.
ம் ம் ம்.
நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு காரணம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, என்னோட பக்கத்துலேருந்து 60 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிறவர் தான் மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் ஐயா.
இப்போ இவர் உங்கள் மாவட்ட செயலராக இருக்கார்ல, அவர் உங்கள் மாவட்டத்துக்குள்ளே இருக்காரா இல்லை அவரும்
இல்லை, அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதி சேர்ந்தவர் அவர்.
உங்கள் மாவட்டத்துக்குள்ளே இல்லையா?
இங்கே ஒரு பையனுக்கு ஒரு பிரச்சனைனா கூட அவரால் வந்து நிற்க முடியாது.
இல்லைங்க, உங்கள் மாவட்ட செயலர் உங்கள் மாவட்டத்தினுடைய எல்லை பகுதிக்குள்ளே இல்லை.
கிடையாது கிடையாது கிடையாது.
அவர் எந்த தாலுகாவில் இருக்கார்?
அவர் வந்து அரியலூர் மாவட்டம் செந்துறை தாலுகா பகுதியை சேர்ந்தவர்.
அது பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளே வருதா?
வராது, அதான் போட்டிருக்காங்க.
அப்புறம் எப்படி பெரம்பலூர் மாவட்ட செயலர் போடுறாங்க?
இதை கேட்டு விமர்சனம் பண்ணி தான்.
என்னங்க இது? அப்போ என்ன அப்புறம் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சி வந்து குச்சியை பிடிக்காது ஆட்சியை பிடிக்காதுன்னு சொல்கிறோம்னா அப்புறம் எதுக்கு விமர்சனத்தை சுட்டி காட்டுறோம்னா அப்புறம் எதுக்கு இது? ஏங்க, ஒரு அரியலூர் மாவட்டத்துக்குள்ளே செந்துறைங்கிற தாலுகாக்குள்ளே இருக்கார், அவர் கொண்டாந்து பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளே மாவட்ட செயலரை போட்டால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுங்க, கும்பகோணத்துலேருந்து சீட்டு கொடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறவருக்கு மாவட்ட செயலர் கொடுத்தாதாங்க இப்போ இவரோட அருமை என்னன்னு தெரியும், எப்படி செயல்படுவாங்கன்னு தெரியும். இது என்ன பெரிய கூத்தா இருக்குது இது என்ன?
இதை வந்துட்டு நான் கேட்டு 2 வருஷமாக விமர்சனம் பண்ணேன். இதை வந்துட்டு அவர் ஒரு வேளை வந்துட்டார், மாவட்ட செயலாளர் வந்துட்டா.
ஏன் உங்கள் பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளே உங்களுக்கு தகுதியான ஆள், இப்போ நீங்கள் மாவட்ட செயலராக இருக்கலாம், வேறு யாரும் மாவட்ட செயலர் போடலாம்.
தகுதியான ஆட்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் தகுதியான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. தகுதியான ஆட்கள் வந்துட்டு
மாவட்ட செயலராக நாம் தமிழ் கட்சியில் தகுதியாக வர்றதுக்கு என்ன தகுதி வேணும்?
பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாவட்ட செயலாளராக வரணும்னா வன்னியராக இருக்கணும். இப்போதைக்கு அதான் விதி.
அது சேசோட கொள்கை பரப்பு.
ஆமாம், ஒன்றா சேசுவோட அண்ணனுக்கு வந்து நாங்கள் அடிமையாக இருக்கணும். அவர் சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கணும்.
அப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வன்னியர் பேரவைன்னு வன்னியர் பேரவை அணின்னு ஒன்று வச்சுக்க வேண்டியதுதான்.
அவர் வச்சுட்டாரு, வச்சு செயல்பட்டுட்டு தான் இருக்கார்.
வச்சுட்டாரு, கிட்டத்தட்ட வச்சுட்டாரு.
அவர் அது மட்டும் கிடையாது, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லா சமுதாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருக்கோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பிசிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம். எஸ்சி வந்து போஸ்ட் ஓட்டணும், கொடி கட்டணும்.
இல்லை, பிசிலையும் முக்கியமாக வன்னியருக்கு தான். அங்கே வேற ஏதாவது சமுதாயம் இருக்கா? அகமுடையரோ, கல்லரோ, மறவரோ, உடையாரோ?
இருக்காங்க, உடையார் இருக்காங்க, உடையார் இருக்காங்க, உடையார் இருக்காங்க.
உடையார், ஆமாம், உடையார் சமுதாயம் பெரும்பாலும் இருப்பாங்களே,
அவங்களுக்கும் முக்கியத்துவம் தான். உடையார் அதாவது ஆமாம், வன்னியர், கவுண்டர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடையார், இவங்களுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம்
அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? ஆ ஆ ம் கொடுக்குறாங்களா?
தான்.
பரவாயில்ல, நல்ல கட்டமைப்பு தானே பண்ணுறாரு.
நல்லா கட்டமைப்பு பண்ணியிருக்காரு.
ஆ அதாவது தேவேந்திர சம்பந்தப்பட்டவங்க இருக்கக்கூடாது, அந்த எஸ்சி சம்பந்தப்பட்டவங்களே கட்சிக்குள்ளே பொறுப்பில் வரக்கூடாது, அப்படித்தானே?
இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. ஒருவேளை ஆக்கப்பூர்வமாக அவங்க செயல்பட்டாலுமே,
ஓஹோ, அவங்களுக்கு ஒரு காலக்கெடு வச்சுருவாங்க இவரை.
இவர் ஆமாம் இவங்க நல்லா செயல்படுறாங்க, இவங்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்து வேலை வாங்கலாமேன்னு சேசு அண்ணன்ட்டே போய் ஒருத்தர் சொல்கிறாருன்னா அந்த அண்ணன் அவர்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவார்?
ம்
இவங்கெல்லாம் பறையர்கள், இவங்கெல்லாம் பள்ளர்கள், எந்த நேரத்தில் வேணாலும் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஓடிடுவாங்க.
ம் அப்படின்னா விசிகா திருச்சி மாவட்டத்தில் சிறுகனூரில் பெரிய அளவுக்கு கூட்டம் போட்டார், வெல்லும் மாநாடுன்னு என்னமோ போட்டார், பெரிய அளவுக்கு கூட்டம் வந்துச்சு. அவர் முதலமைச்சராக இருக்கணுமே. அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் சொன்னாங்க, கூடுகிற கூட்டத்தை எல்லாம் நான் பெரிய அளவுக்கு நம்ப மாட்டேன், அப்படியே செம்மறி ஆட்டு கூட்டம் மாதிரி இதில் எத்தனை பேர் மாற்றுக் கட்சிக்காரவங்க எல்லாம் ஒரு மாவட்ட செயலருக்கான சொந்தம் பந்தம் பங்காளி அப்பன் மாமன் மச்சனை இப்படி தான் உறவு முறையில் அந்த மாநாட்டுக்கு வந்திருப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எப்போதுமே செம்மறி ஆட்டு கூட்டம் நான் முழுசாக நம்ப மாட்டேன்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி சொல்லுவார். அப்படிங்கும்போது அந்த சாதிகள் எல்லாம் அப்போ விசிகாவுக்கு ஆதரவாக இருக்கிறது மாதிரிச்சுன்னா நேரம் திருமாவளவன் முதலமைச்சராக இருந்திருக்கலாமே.
அவங்க அப்படி ஒரு தவறான கட்டமைப்பை வந்து அவர் சொல்கிறாரு, காதில் வாங்கிட்டு வந்து சொல்கிறாங்க, என்னங்க நீங்களாம் திமுக ஓடிடும்னு சேசு சொல்கிறாரு.
அப்படி போகிறதுக்கான வாய்ப்பு.
அண்ணன் மேலே மிகப்பெருந்த மரியாதை இருக்குது
அப்போ இந்த தேவேந்திரன் இந்த பள்ளர் பறையர் சமுதாயம், இந்த சமுதாயத்தில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் முக்கியத்துவம் கொடுத்தா அவங்க வந்து எந்த நேரத்திலும் விசிகாவுக்கு போயிடுவாங்க.
அப்படின்னு அவங்களோட கருத்து. இப்போ கட்சியில் நீக்கப்பட்டதுக்கப்புறம் கூட அவங்கெல்லாம் போகலையே,
ஓ, அவங்கள சில பேர்த்த கட்சியில் விட்டு நீக்கியிருக்காங்க.
நீக்கிட்டாங்க. முருகேசங்கிற நீக்கிட்டு இருக்காங்க, ராமச்சந்திரங்கிற நீக்கிருக்காங்க.
அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில் போய் ஏதாவது ஒன்றிய செயலர் ஏதாவது வாங்கியிருக்காரா பதவி இதவி?
ஐயோ, அவர் நினச்சா மாவட்ட செயலாளர் வாங்க முடியும்.
ஆ, ஓ, பவர்ஃபுல்லான ஆள்.
அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஆள் தான். ஆனால் தமிழ் தேசிய வெல்லணும், தமிழ் தேசியத்துக்கு சரியான ஆள் அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் அப்படின்ட்டு என்ன மாதிரியோ கொள்கை கோட்பாட்டோடு அங்கே களப்பணி தான் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே.
அவ்வளோ முக்கியத்துவமான ஆட்களை எல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி அவதூறு பரப்பி அவரை கெட்டவராக்குறது, கலிசாடுன்னு திட்டு.
ஓஹோ, இதுக்குன்னே ஒரு டீம் இருக்கும் போல இருக்கு.
நாங்கள் ஆமாம், நாங்கள் வந்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் மீட்டிங் போட்டு அவங்க கலிசாடுன்னு திட்டுறது. அதே மாதிரி அண்ணன் வந்துட்டு போனப்போ கூட என் புகைப்படத்தை கூட நீ பேனர்லேயோ அல்லது சோரொட்டிலையோ ஒட்ட வேணாம், தலைவர் படத்தை கூட நீ ஒட்ட வேணாம், விவசாய சின்னத்தை ஒட்டி ஊர் ஊராக போய் கிளைகளை போய் தோறும் மக்களை சந்திச்சு அண்ணன் சொல்லிட்டு போனது.
ம் ம். யார் சொல்கிறது?
கிளை இப்போ வந்துட்டு போனார் இல்லைங்களா, அப்போ சொன்னேன் அந்த விஷயத்த அண்ணன் சொல்லிட்டு போகிறாரு.
ம் ம் ம்
அண்ணன் வந்துட்டு போன அடுத்த நிமிஷம் என் தம்பி படம் வந்துட்டு பேனரில் இருக்கணும், மாவட்ட செயலாளர் படம் இருக்கணும், தொகுதி செயலாளர் படம் இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு கட்டளை போடுறாரு சேசு அவர்கள்.
ம் ம் ம்.
கலந்தாய் போட்டு அதில் கட்டளையாக போடுறாரு. அதே மாதிரி எங்கள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் சொல்லிட்டு போய் களப்பணி பண்ணணும், சொல்லாமல் போய் பண்ணிட்டீங்கன்னு சேசு
யார் சொல்கிறது? ஓ, களப்பணி செய்கிறது சொல்லிட்டு போகணும்.
சொல்லிட்டு தான் போகணும். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஊருக்கு ஒரு திருமண வேலையாக போகிறீங்க. போகும்போது அங்கே கடை வீதியில் நின்று பேசிகிட்டு இருக்கீங்க. அங்கே வந்து தமிழ் தேசிய கொள்கையை பிடிச்சி போச்சு, நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்கன்னு உங்கள் உறவினர்கள் சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் நம்ம சேரலாமான்னு உங்கள் உறவினரோ உங்கள் நண்பரோ ஒருத்தர் கேட்குறான்னு வச்சுக்கோங்க. உடனே நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கணுமா இல்லை சேசுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணுமா?
அதான் அந்த மாதிரி தான் என்கிட்ட கேட்டுட்டு தான் சேர்க்கணும், கேட்காம செய்யக்கூடாது.
ஒரு உறுப்பினர் கூட சேசுக்கிட்ட கேட்காம போடக்கூடாது. ஏன்னா 1 இயராக பார்த்து சேர்க்கணும்னு நினைப்பா இல்லை எப்படி?
அந்த மாதிரி சேர்த்தா ஓட்டு விழுவதில்லை. இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ உறவுகள் அதாவது
எந்த அதாவது உழைப்பவனுடைய கைரேகை தேய்ந்து கொண்டே தான் இருக்கிறது. என்ன ஏமாத்துறவன் ஏரோப்ளானில் போகிறான், உழைக்கிறவன் ஓட்டாண்டியாக இருக்காங்கிற மாதிரி தான் உங்கள் கதை இருக்குது.
இல்லைண்ணா உண்மை அதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா உழைக்கிறவனை வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்க தெரியல. ஏன்டா போய் அங்கே வேலை செஞ்ச, ஏன் போய் அங்கே நீ வேலை செய்கிற, என்கிட்ட அதான் சொல்லாமல் போனேன், என்கிட்ட சொல்லிட்டுலாம் போயிடணும்.
தெரியல. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ,
சொல்லிட்டு போனால் இங்கே பாருங்கள் என் ஆள் அங்கே அனுப்பிச்சிருக்கேன், என் ஆள் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அந்த கிரெடிட்டெல்லாம் இவருங்க வாங்கிக்கிறது,
அதாவது நான் நீங்கள் சொல்கிறத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இகழ்ச்சி புகழ்ச்சி இரண்டையும் சமமாக கருதக்கூடியவர்கள் அந்த மனப்பக்குவத்துக்கு இன்னும் வரலை.
அடுத்தவங்களோட உழைப்பெல்லாம் சவாரி செய்கிறது.
அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதை மனப்பக்குவத்துக்கு நிர்வாகிகளுக்கு வந்து சொல்லணும், இகழ்ச்சி புகழ்ச்சி இரண்டையும் சமமாக பாருங்க, தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு வாங்க அப்படிங்கிறத சொல்லணும். மணிகண்ட பிரபு வந்து நம்மள்ட்ட இரண்டாவது முறையாக நம்மளுடைய அலுவலகத்துக்கு வந்து பேட்டி கொடுக்க வந்திருக்காரு. தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு கேள்வியும் எந்த கேள்வி கேட்டாலும் அவர் எந்த சூழ்நிலையிலையும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி கோபமாகவோ கடுஞ்சொற்களாகவோ ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லலை. முழு காரணம் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சாதி அரசியலாக பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த முக்கியத்துவம் மீண்டும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புறீங்களா?
கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் தமிழ் தேசியத்துக்கு என்னோடய உழைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம்
அண்ணன்ட்ட நான் போயிட்டு எனக்கு இந்த பொறுப்பு கொடுண்ணே அப்படிலாம் கேட்க மாட்டேன். எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு உறுப்பினராக இருந்தீங்கன்னா அந்த செயலியில் இருக்குது.
ம். உறுப்பினர் அடையாள அட்டைலாம் உங்களுக்கு இருக்கா?
அந்த உறுப்பினரோட எண்ணம் முடக்கிட்டாங்க.
இருக்கு.
எங்களுக்கு செயலி இருக்குது, அந்த செயலியில் நாங்கள் உறுப்பினர் நாங்கள் பாட்டு சேர்ப்போம்.
ஆ.
யாருக்கு அதுக்கு வந்துட்டு கேட்டுட்டு இருக்க அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு ஊரில் போய் நின்று உறுப்பினர் சேர்க்க போகிறோம்.
ம்
அந்த செயலி இருந்தால் நாங்கள் உறுப்பினர் சேர்ப்போம், இல்லாட்டினாலும் சேர்ப்போம்.
ம்
அதுக்கான வழிமுறைகள்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ம்.
என்னன்னா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அநியாயம் நடந்துச்சுன்னு தான் இந்த பொதுவெளியில் வந்து நாங்கள் உட்காந்து பேசுறதுக்கான காரணம்.
அண்ணன்ட்ட போய் சேரணும், போகணும்.
சீமான் அவர்களுடைய கவனத்துக்கு இது போகணும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா
உங்களை போன்ற இன்னும் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், உண்மை அதுதான். எந்த தவறுமே செய்யலை. என்னை கூட நீக்கப்பட்டாங்க அந்த 2 பேரும் எந்த தவறுமே செய்யலை.
ம். ம்.
மாறா தமிழ் தேசியத்துக்கு தீவிரமாக உழைத்தவர்கள் தான்.
தீவிரமாக உழைச்சவங்க.
ஆமாம், இப்போ இருக்கிற யாருமே உழைப்பு கிடையாது. நாங்கள் வந்துட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நீங்கள் வந்துட்டு எப்படி இங்கே வந்துட்டு வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னு தான் என்னோட கேள்வி. அவங்க இன்ன வரலாம் ஆக்கப்பூர்வமாக 2.5 வருடங்கள் ஆகிடுச்சு மாவட்ட செயலராக அவர் அறிவிச்சு, ஆக்கப்பூர்வமான ஒரு செயலுமே கிடையாது அவர்கிட்ட.
ம். ம்.
அப்போ அதை விமர்சனம் பண்ணணும்,
உங்கள் மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு மாவட்ட செலவு கொடுக்கணும், எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்களையும் பகிர்ந்து பதவிகள் வந்து பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
உரிய அங்கீகாரம் கொடுக்கணும். ஆமாம், இவர் இந்த சேசு பண்ணுற அந்த அதிகார போக்கு வந்து பார்த்திங்கன்னா உடந்தையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் நீலம் மகாலிங்கம் அவர்கள், இவர் மேலே இருக்க மதிப்பு தான்.
ம்.
ஆனால் அவர் தூய தமிழ் தேசியவாதி தான். இவர் மேலே இருக்க பற்று மதிப்புனால அவர் வந்து அவருக்கே தெரியாமல் இதை வந்து அவர் உடன்பட்டு போகிறாரு. அண்ணன் திருச்சி பிரபு அண்ணன் அதுதான், அவங்களுக்கே தெரியாமல் இங்கே இந்த மாதிரி கட்டமைப்பு போது அவங்களுக்கு தெரியாது, ஆனால் உடன்பட்டு போயிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இவர் மேலே இருக்க பற்று நம்பிக்கை, அண்ணனும் அதை வந்துட்டு சேசு மேலே இருக்கிற பற்று நம்பிக்கையில் வந்துட்டு இவர் ஒப்படைச்சிட்டு போகிறாருன்னா, இவர் வந்துட்டு அண்ணன் நம்மளை ஒப்படைச்சிருக்காரு, நம்ம தான் சரியாக வழிநடத்தி போகணும்னு சொல்லிட்டு ஒருங்கிணைச்சு போகாமல் இவனெல்லாம் நீக்கணும். இப்போ இவன் போட்ட ஆளா, அவன் இவருக்கு கூட நம்ம புதுசாக ஒரு ஆள் போடுவோம். கட்டமைப்பு உறுதிப்பட்ட இடத்துல வந்து புதுசாக போய் இன்னொரு திராவிட
கட்சியினுடைய மாயையிலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வருவதே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நிலைமையில இருக்கும்போது வருகிறவர்களெல்லாம் வன்னியர்களான்னு பார்த்து பொறுப்பு போடக்கூடிய நிலைமையில அந்த மாவட்டத்தினுடைய போக்கு இருக்குது.
போக்கு இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி நகர செயலாளர் ராஜேந்திரன் அண்ணன்ட்ட தைரியமாக ஏந்திரிச்சு இந்த மாதிரி சாதி கட்டமைப்பு இருக்குண்ணே அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அண்ணன் வந்துட்டு போய் 2 மாசத்துல அந்த பொறுப்புலேருந்து இன்னொருத்தராக போடுறாங்க.
ம். ம்.
வேலுச்சாமி ஐயா 36 வாரம் கடுமையாக உழைச்சி உறுப்பினர்கள் சேர்த்து ஒரு 1500க்கு மேலே சேர்த்துருப்பார் அவர்.
ம்.
குறிப்பாக பணம், பொருளாதாரம், நேரம், குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டிவி மெக்கானிக்.
காலங்கள் விரயமாகுதுல்ல அவங்களுடைய உறவினர்களும்.
டிவி மெக்கானிக் அவர் டிவி மெக்கானிக். அந்த டிவி மெக்கானிக் ஊர் ஊராக போயிட்டு ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டு அவர் அந்த சரி பண்ணி கொடுத்துட்டு வர அந்த அவரோட உழைப்பை வந்துட்டு கேவலப்படுத்திட்டாங்க. அவர் வந்துட்டு இப்போ அவரோட பொறுப்பை மாற்றிட்டாங்க. எந்த அறிவிப்புமே இல்லாமல் அவரோட பொறுப்பை மாற்றிட்டாங்க.
ஒரு டிவி ரிப்பேர் பண்ண போறாருன்னா அந்த வீட்டில் உள்ளவங்கள்ட்ட அம்மா நீங்கள் கட்சியில் சேர்ந்துக்குங்கம்மா, அண்ணன் கட்சியில் சேர்ந்துக்குங்கன்னு சொல்ல, எப்போ இருந்தாலும் சேல்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆகணும்.
அது மட்டும் இல்லாமல்
ஃபோன் பண்ணி தான் ஆள் சேர்க்கணும்.
ஆமாம், இல்லை அவர் அதை பண்ண மாட்டார். நான் கட்சிக்கு வேலை பார்க்குறேன், நான் யார்கிட்ட சொல்லிட்டு செய்யணும்.
ஆனால் அவரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க,
அவரும் நீக்கிட்டாங்க. நீக்கிட்டாங்க மீன்ஸ் பொறுப்பை மாற்றிட்டாங்க. அறிவிப்பு இல்லாமல் பொறுப்பை மாற்றிட்டாங்க, இன்னொரு ஆளை பொறுப்பு போட்டாங்க.
பொறுப்பு மாற்றிட்டாங்க. ம்.
இவங்களோட எப்படின்னா திராவிட சித்தாந்தத்தை உள் வச்சுக்கிட்டு இவங்க வேலை பார்க்குறாங்க. என்னன்னா ஒரு பையன் ஆர்வமாக வந்து வேலை செய்கிற பையன்ட்ட நல்லா வேலை செய்கிற, உனக்கு வந்து தொகுதி செயலாளர் தொகுதி தலைவர் பொறுப்பு தரேன் அப்படின்னு ஏற்கனவே ஒருத்தர் வேலை
ம். இந்த பொறுப்பு போகிறதுக்குலாம் ஏதாவது கட்டிங் வாங்குறாங்களா அமௌண்ட்டு?
அந்த மாதிரிலாம் இது இல்லை, எதுவும் இல்லை.
அந்த மாதிரிலாம் இல்லை, பரவாயில்ல.
எப்படின்னா தன்னோட வேலை செய்யாமல் தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கணும், தனக்கு புகழ் பாடணும், அந்த நோக்கத்தால் தான் இந்த மாதிரி வேலைகள் அவங்க பண்ணுறாங்க. இன்னொன்று ஜாதி உணர்வு.
ம். ஜாதி உணர்வு
ஆமாம், இந்த 2 போக்கும் தான் வந்துட்டு வளர்ச்சியில் போயிட்டு இருந்த பெரம்பலூர் மாவட்டத்தை வந்து பின்னோக்கி இழுக்கிறதுக்காக இருக்கிற காரணம் இந்த 2 விடயங்கள் தான்.
பின்னோக்கி இழுக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியாகவும் தமிழ் தேசிய போராளியாகவும் தொடர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவர் எந்த சூழ்நிலையும் நாம் தமிழர் கட்சியை கைவிட்டு விடக்கூடாது. ஏன்னா அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சராகிறவர்களையும் நான் வந்து கண்டிப்பாக அந்த தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு நான் பயணிப்பேன். பொறுப்பு எனக்கு உடனே வேணும்னு அவர் சொல்லலை. கட்சியில் முதல்ல உறுப்பினராக சேர்த்துக்குங்க, அப்புறம் என்னுடைய
பொறுப்பே எனக்கு வேணாம், பொறுப்பே வேணாம், உறுப்பினர் கூட வேணாம், கட்சிக்கு வேலை செய்வேன் நான்.
பொறுப்பு கூட அப்படிப்பட்டவருக்கு எனக்கு பதவி கூட வேண்டாம், எனக்கு உறுப்பினர் பதவி கொடுங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக்கொள்வோம். நமது அலுவலகத்துக்கு வந்து உங்களுடைய நேரத்தை இது பண்ணி எங்களுக்கு தகவல் சொன்னதுக்கு நன்றி. நிச்சயமாக உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பு விரைவிலே வழங்குவார் என்று நாம் எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.